ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவினுடைய இனிய நாமத்தில் இந்த நல்ல நாளிலும் கூட நான் உங்களை பார்ப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கும் ஒரு வார்த்தையை சொல்லி உங்களோடு ஜெபிக்க ஆசைப்படுகிறேன். லூக்காவின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரத்தில் 27வது வசனத்தை நாம் பார்ப்போம்னா, அதற்கு அவர் மனுஷரால் கூடாதவைகள் தேவனால் கூடும் என்றார். இன்றைக்கு ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்கிறார், மனுஷரால் கூடாதது தேவனால் எல்லாம் கூடும். அவரால் முடியாத ஒரு காரியம் இந்த உலகத்துல இல்லவே இல்லைங்க. ஏன்னா அவர் வானத்திற்கும் பூமிக்கும் சகல அதிகாரங்களையும் படைத்திருக்கிற ஒரு தேவன் அவர். அவர் சர்வத்தையும் ஆளுகிற ஒரு தேவன் அவர். சகலவற்றிற்கும் மேலும் அதிகாரம் கொண்டிருக்கிற ஒரு தேவன் அவர். அவர் எல்லாவற்றையும் தன் கரங்களிலே வைத்து ஆளுகிற தேவன் அவர். அவர்னால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லைங்க. ஏன்னா அவர் சொன்னார்னா எல்லாமே கீழ்ப்படியும் பாருங்க. கடலை பார்த்து சொல்கிறார், இறையாதே அமைதலா என்று சொல்கிறார், கடல் அமைதியாகிறது. அலைகளை பார்த்து சொல்கிறார், இம்மட்டுமா மிஞ்சி வராது என்று சொல்லி அலைகள் அதோடு கூட நின்று விடுகிறது. இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன், என் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லைங்க. அவரால் எவரையும் உயர்த்த முடியும், எவரையும் மேன்மைப்படுத்த முடியும், ராஜாக்களை தள்ளி ராஜாக்களையும் ஏற்படுத்த முடியும். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லைங்க. இன்றைக்கு உங்க வாழ்க்கையில எவைகளெல்லாம் கூடாது, இது நடக்குமா, இது நடக்காதா, என்னால் இதை செய்ய முடியுமான்னு சொல்லி யோசித்து கொண்டிருக்கிறீங்களா? நான் உங்களுக்கு சொல்கிறேன், இது உங்களால செய்ய முடியாதுதான், அது உங்களால் நடக்காதுதான். ஆனால் தேவன் நினைத்தால் எல்லாம் நடக்கும். என் தேவனிடத்துல நோக்கி நீங்க கேட்டு பாருங்க, கர்த்தர் அப்படியே உங்களுக்கு செய்வார். நடக்காத காரியங்களை நடத்தி காண்பிப்பார். உங்க வாழ்க்கையில எவையெல்லாம் குறைவா இருக்குதோ எல்லா குறைவுகளையும் கர்த்தர் நிறைவாக்குவார். அவரால் எல்லாமே கூடும். இந்த வார்த்தைக்காய் ஜெபிக்கலாமா? நல்ல ஆண்டவரே, அப்பா உம்மை நாங்கள் நன்றியோடு கூட துதிக்கிறோம், ஸ்தோத்திரம் பண்ணுகிற ஆண்டவரே. அப்பா, மனுஷரால் இது கூடாது ஆண்டவரே, தேவனால் எல்லாம் கூடும் ஆண்டவரே. அப்பா, எங்க வாழ்க்கையில நாங்க எங்களால முடியாத காரியம்னு சொல்லி அநேக காரியங்கள் இருக்கு ஆண்டவரே. இதெல்லாம் எங்களால செய்ய முடியுமான்னு சொல்லி யோசிக்கிற காரியங்கள் அநேகம் காரியங்கள் இருக்குது ஆண்டவரே. ஆனா எங்களுக்கு ஒன்று தெரியும் ஆண்டவரே, என் தேவனால் எல்லாம் கூடும். நீர் எங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா கூடாத காரியங்களையும் கூட செய்கிற தேவன் நீர். அப்படி செய்கிறதற்காய் நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. நீர் முடியாத காரியங்களை முடிய செய்தீர்கள்னு சொல்லி செபிக்கிறேன். அப்படி செய்கிறதற்காய் நன்றி செலுத்துகிற ஆளுகை செய்யுங்க, பொறுப்படுங்க, வழி நடத்துங்க. மீட்பரும் ரட்சகருமா இருக்கிற இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். நம் தேவனால் எல்லாம் கூடும். God bless you, God bless you.